ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தைத்திருநாளில் மங்களம் பொங்கி மனையறம் சிறக்க மஞ்சளெல்லாம் மனம் வீசக்கூடிய இந்த அற்புதமான தை தை என்ற தைமகள் துள்ளி விளையாடி வரக்கூடிய இந்த நல்ல நாளிலே, நல்ல வேளையிலே அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு எல்லாம் வல்ல காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து எங்கள் சங்கரா தொழில்நுட்ப கலைஞர்களோடும் நிர்வாகத்தோடும் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் பெரியவாவினுடைய அனுகிரகத்தை, அனுபவத்தை, அவருடைய வாழ்வியல் பெருமைகளை, அதிசய அற்புதங்களையெல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாம் இந்த தை திருநாளில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கலவையை பார்க்க போகின்றோம். காரணம், இன்று நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவிலே மகர சங்கராந்தி. பெரியவா சொல்லுவா, எல்லா ஐயப்ப பக்தர்களையும் இடைக்கால சன்னியாசியே வாருங்கோம்பாங்க யாராவது படத்துக்கு மாலை போட்டு வந்தா. ஏன்னா உலகத்திலேயே கஷ்டம் புலனடக்கம். அந்த புலன் அடக்கத்தை செய்து ஒரு மண்டல விரதம் இருந்து தங்களுடைய புறக்கண்ணை மூடி அகக்கண்ணால் திறந்து நெய்யபிஷேகம் செய்யக்கூடிய ஐயப்பனுக்கு மகோ உன்னதமான நாள். அந்த பந்தள மகாராஜாவினுடைய குழந்தையாக பிறந்து பிறகு பந்தளத்து வேந்தனாக மாறி தனக்கென்று ஒரு தனி கோயிலை கட்டி கொண்டு அங்கே உள்ளிருக்கக்கூடிய அந்த ஐயப்பனுக்கு சரியாக மாலை ஆறு மணிக்கு கதிரவன் உள்ளிருக்கக்கூடிய வேளையிலே பொன்னாபரண பெட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை அணிகலன்களையும் போட்டு தூபதீப ஆராதனை காட்டி புல்மட்டிலே ஒரு ஜோதி சொரூபமாக தோன்றக்கூடிய நன்னால் என்னால் பொன்னால் மகர சங்கராந்தி நமக்கு தைத்திருநாள். இப்படி இதையெல்லாம் அடுக்கிக் கொண்டே போலாம். ஏன்னா பெரியவா ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவா, உலகத்திலேயே காமம் கோபம் அடக்கிறத கஷ்டம், அதை செய்யற ஐயப்பமார்களை இடைக்கால சன்னியாசிகளோடு சேர்ந்து நாமும் மகர சங்கராந்தியை இன்னைக்கு கொண்டாடுவோம். இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி என்ன? பெரியவான்னாலே குழந்தை மனம். பெரியவாவுக்கு பிடிச்சது யாரு? குழந்தைங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எது சார்? சக்கரை பொங்கல் தானே. என்னைக்குடா தை திருநாள் வரும்னு தை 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 தைன்னு குழந்தைங்க ஆடுறது என்னைக்கு? பொங்கல் அன்னைக்கு. அதுல சில பேர் அம்மாவுக்கே மெனு கொடுப்பான் செஃப் மாதிரி. அம்மா அந்த முந்திரி பருப்பு தூக்கலா இருக்கட்டும், திராட்சை வாசனையா இருக்கட்டும், நெய் கொஞ்சம் நன்னா விடு, எல்லாம் பண்ணா வக்கனையா நம்ம சாப்பிடுவேல் அப்படின்னு அம்மா சொல்லுவா. ஆனா பெரியவா தன்ட்ட வரக்கூடிய எல்லா பக்தர்களையும் தான் குழந்தைகளா நினைப்பா. குழந்தைகள் மேல இன்னும் பிரியம் வைப்பா. எந்த தாயாவது தான் குழந்தைகள்கிட்ட பாகுபாடு வைப்பாளோ அது போல ஆணினுடைய ஒரு மகான் பெண்மைக்குரிய குணமாகிய தாய்மையோடு வாழ்ந்தவர் நம்முடைய maha periyava. இப்ப பாருங்க, ஒரு தைத்திருநாள் அன்றைக்கு ஒரு மாமி, பெரிவாளுடைய பரம பக்தர், பாலை சுண்ட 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 காய்ச்சி திரட்டிப்பால் பண்ணிண்டு பதமா வெள்ளம் தூக்கலா இருக்கு, ஏலக்காய் வாசனை கம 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 கமங்கிறது. ஒரு பாத்திரம் நிறைய பண்ணி வச்சுட்டு நெடுஞ்சாங்கடையா நமஸ்காரம் பண்ணி பெரியவா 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 சும்மா மணக்க மணக்க திரட்டிப்பால் ரொம்ப மடியா ஆச்சாரமா செஞ்சுட்டு இருக்கேன். பெரியவா ஒண்ணுமே செய்யல. தைத்திருநாள் அல்லவா, கண்ணை மூடிட்டு திறந்து காமாட்சியை நமஸ்காரம் பண்ணும்போது ஆயிரம் தாமரை மலர்ந்து அவ முகத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? கண்ணுல போட்டுக்கலாம் பெரியவா. ஒரு சேர மல்லிகை மலர்ந்து மனம் வீசினா எப்படி இருக்கும்? பார்க்க கோடி கண்ணு வேணும். இப்ப அது ரெண்டையும் நீ பார்க்க போற. அதோ பார், இந்த ஜன்னல் வழியா காமிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்தது. அதோ பார், அதோ பார். சின்ன குழந்தையெல்லாம் நேத்திக்கு போகியை கொண்டாடிட்டு இன்னைக்கு தைய வரவேற்கிறதுக்கு தை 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 தைன்னு குதிச்சுட்டு இருக்கு பாரு. அந்த குழந்தைகளுக்கு உன் கையால இந்த திரட்டிப்பாலை கொடு பெரியவா, நான் மடி ஆச்சாரமா உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அட அவ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி அவளுக்கு கொண்டு போய் கொடுத்து பாரு, அவளுக்கு கொண்டு போய் கொடுத்து பாரு. இந்த மாமி மடி ஆச்சாரமா கொண்டு வந்த அந்த திரட்டிப்பாலை, அது பால்கோவாவா திரட்டிப்பாலான்னு மாமிக்கு தான் தெரியும். ஏன்னா வாசனை மூக்க தொலைக்கிறது. பத்து பன்னிரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு காலி பாத்திரத்தோட வந்தா அந்த குழந்தைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு பெரியவாளை பார்த்து ஒரு சேர கத்தினதான், தாத்தா உமாச்சி தாத்தா thanks, உமாச்சி தாத்தா thanks அப்படின்னு. பெரியவா சிரிச்சுட்டே, இதாம்மா ஆயிரம் தாமரை மலர்ந்ததுக்கு சமம், இதுதாம்மா மலரும் மல்லிகை அப்படியே குழந்தைகளுடைய முகத்துல தெரியுறத பாரு. அவ கன்னத்துல போட்டுண்டு பெரும்பாக்கியம் பண்ணேன் பெரியவா, பெரும்பாக்கியம் பண்ணேன். அம்மா நம்ம ஆத்துல பண்ணா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு தான் கொடுக்க முடியும். மடத்துக்கு கொண்டு வந்து எனக்கு கொடுத்த போது நான் பத்து குழந்தைகள் சாப்பிட்றத பார்த்தா காமாட்சியே தைத்திருநாள்ல வந்து பல்கோவா சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னாராம். அந்த மாமி ஜலம் கண்ணுல தார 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 தாரையா கொட்டினதான். அது மாதிரி நீங்கள்லாம் இந்த தை திருநாள்ல மஞ்சளை கட்டி இந்த பொங்கப்பானை வச்சு அப்படியே பொங்கி வரக்கூடிய சக்கரை பொங்கலை எய்த்த விட்டு மதம் இனத்தெல்லாம் தாண்டி மனிதநேயத்தோட பரமாறுங்கோ. இந்த பொங்கல்ல இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம், இணைந்தே இன்னும் சாதனை புரிவோம்னு பெரியவா பாதையில நம்ம இருந்து பகுத்துண்டு பள்ளியில் நோம்பி எல்லாரும் சேமமா இருப்போம்னு வேண்டிட்டு பெரியவா சொன்ன இந்த தை திருநாள்ல எல்லாரும் குளிச்சு புத்தாடை உடுத்தி அற்புதமா சர்க்கரை பொங்கலையும் வெண்பொங்கலையும் செய்து இறைவனுக்கு படைத்து இயற்கைக்கு நன்றி சொல்லி இயற்கையோடு ஒற்றி வாழ்ந்து பெரியவா காட்டிய நன்னெறியில் அறத்தோடும் தர்மத்தோடும் காபம் தவிர்த்து கோபம் தவிர்த்து வாழ்ந்தால் ஐயப்பனுடைய அருளையும் அடியவர் நம்முடைய மகா பெரிய சுவாமிகளுடைய திருவடிகளையும் ஒரு சேர பற்றி வாழ்ந்தால் எல்லா நாளும் நமக்கு தைப்பொங்கல் தான். சங்கரா தொலைக்காட்சி சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பாகவும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளைய தினம் உழவர் திருநாளில் பெரியவா பெருமையில் உங்களை காஞ்சி மகான் தொடரில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.